திருவருகை காலம் இரண்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 40, இறைவசனங்கள் 1 முதல் 11 முடிய. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எருசலேமிடம் இனிமையாய் பேசி உரத்த குரலில் அவளுக்கு சொல்லுங்கள். அவள் போராட்டம் நின்றுவிட்டது, அவள் குற்றம் மன்னிக்கப்பட்டது. அவள் தன் பாவங்கள் அனைத்திற்காகவும் ஆண்டவர் கையில் இரு மடங்கு தண்டனை பெற்றுவிட்டாள். குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். பால் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும். கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். மானிடர் அனைவரும் ஒருங்கே இதை காண்பர். ஆண்டவர் தாமே இதை மொழிந்தார். உரக்க கூறு என்றது ஒரு குரல். எதை நான் உரக்க கூற வேண்டும் என்றேன். மானிடர் அனைவரும் புல்லே ஆவர், அவர்களின் மேன்மை வயல்வெளி பூவே. ஆண்டவரின் ஆவி இறங்கி வரவே புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். உண்மையில் மானிடர் புல்லே ஆவர், புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். சீயோனே, நற்செய்தி தருபவளே, உயர் மலை மேல் நின்று கொள். எருசலேமே, நற்செய்தி உரைப்பவளே, உன் குரலை எழுப்பு, அஞ்சாதே, இதோ உன் கடவுள் என்று யூதா நகர்களிடம் முழங்கு. இதோ என் தலைவராகிய ஆண்டவர் ஆற்றலுடன் வருகின்றார். அவர் ஆற்றலோடு ஆட்சி புரிய இருக்கிறார். அவர் தம் வெற்றி பரிசை தம்முடன் எடுத்து வருகின்றார். அவர் வென்றவை அவர் முன் செல்கின்றன. ஆயனைப் போல் தம் மந்தையை அவர் மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார். அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார். சினை ஆடுகளை கவனத்துடன் நடத்திச் செல்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, வசனங்கள் 12 முதல் 14 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் 99 ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத 99 ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணக தந்தையின் திருவுளம். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவை விளக்க விவிலிய ஆசிரியர்கள் பயன்படுத்தும் உருவகங்களுள் ஒன்று ஆயர் மந்தை உறவு. ஆண்டவர் என் ஆயர், எனக்கு ஏதும் குறைவில்லை என்று ஆரம்பிக்கும் திருப்பாடல் 23 இதற்கு சிறந்த உதாரணம். ஆயர் தன் மந்தையை காப்பது போல கடவுள் தன் இஸ்ரவேலை காப்பார் என்று எரேமியா 31:10 வாசிக்கின்றோம். நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார் என்று இறைமகன் இயேசுவும் கூறியிருப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. யோவான் 10:11. இன்றைய முதல் வாசகத்தின் இறுதிப் பகுதியிலும் அதையே நாம் பார்க்கின்றோம். ஆயனைப் போல் தம் மந்தையை கடவுள் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனத்தோடு நடத்திச் செல்வார் என்று வாசிக்கிறோம். அதேபோல இன்றைய நற்செய்தியிலும் இயேசு தன்னை காணாமற் போன ஆட்டை தேடிச் செல்லும் நல்ல ஆயனாக வெளிப்படுத்துகின்றார். மானிட சமூகங்களை ஆய்வு செய்யும் சமூகவியலாளர்கள் மனித சமூகங்களை இரண்டாக பிரிக்கின்றனர். ஒன்று நாடோடி சமூகம், நொமாடிக் சொசைட்டி. இன்னொன்று வேளாண் சமூகம், அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி. இஸ்ரேல் சமூகம் அடிப்படையில் நாடோடி சமூகம். இஸ்ராயேல் சமூகத்தின் முதுபெரும் தந்தையர்களான ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு ஆகியோர் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு நாடு நாடாக சென்றவர்கள். எனவே அத்தகைய பின்னணியை கொண்ட சமூகம் கடவுளுக்கும் தங்களுக்கும் இடையேயான உறவை ஆயர் மந்தை உறவாக பார்த்ததில் எந்த வியப்பும் இல்லை.
இந்த ஆயர் மந்தை உருவக பின்னணியில் இன்றைய வாசகங்கள் சுட்டிக்காட்டும் கடவுளின் தன்மைகள் இரண்டை மட்டும் நாம் சிந்திக்கலாம். முதலாவதாக இன்றைய முதல் வாசகத்தில் ஆயனைப் போல அவர் தன் மந்தையை மேய்ப்பார் என்று நாம் வாசிக்கின்றோம். இவ்வசனமானது கடவுள் மனிதர்களது பொருளாதார தேவையில் அக்கறை கொண்டுள்ளார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. மேய்வது என்பது வயிற்றிற்கு உணவிடுவது. எனவே இறைவன் நமது உடல் சார்ந்த தேவைகளில் அக்கறை கொண்டு அவற்றை நிறைவு செய்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்கின்றார் என்பதை இங்கு பார்க்கின்றோம். இரண்டாவதாக, ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார் என்றும் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். இங்கு கடவுள் மனிதர்களுக்கிடையே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்துவதை குறித்து நாம் பார்க்கின்றோம். காலம் காலமாக மனிதர்களிடம் காணப்படுகின்ற ஒரு பழக்கம் தங்கள் வாழ்வின் மகிழ்ச்சியை பிறரோடு உடனான உறவிற்கு அப்பாற்பட்ட தளங்களில் தேடுவது, அதாவது பொருட்களிலும் பொருளாதாரத்திலும் தங்களுடைய வாழ்வின் மகிழ்ச்சியை தேடுவது. விவிலியத்தின் பின்னணியில் இதுவே தொலைந்து போதல் அல்லது காணாமற் போதல் என்பதாகும். என்றைக்கு ஒரு மனிதர் பொருட்களை மையப்படுத்திய வாழ்வு வாழ ஆரம்பிக்கின்றாரோ அன்றைக்கே அவர் தம்மை சுற்றியுள்ள சமூகங்களிலிருந்து அல்லது சமூகத்திலிருந்து தன்னை அந்நியப்படுத்திக் கொள்கிறார். மற்றவர்களை போட்டியாளராக கருதுகிறார். தன் நோக்கங்களை அடைவதற்கு அவர்களை எப்படி பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று சிந்திக்கிறார். இவ்வாறு மகிழ்ச்சியை தேடுவதாக சொல்லிக்கொண்டு கடவுளிடமிருந்தும் சக மனிதர்களிடமிருந்தும் தன்னை அந்நியப்படுத்திக் கொள்ளும் மனிதர்கள் தங்கள் மகிழ்ச்சியை தொலைப்பது மட்டுமல்லாமல் தங்களையும் தொலைத்து நிற்கின்றனர். இப்படிப்பட்ட காணாமற் போன மனிதர்கள் மீது இறைவன் தமது பேரிரக்கத்தின் காரணமாக அவர்களை தேடி வருகிறார் என்பதை இன்றைய நற்செய்தியும், அவர்களை தேடி வந்து பிற மனிதர்களோடு ஒன்று சேர்க்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகமும் எடுத்துரைக்கின்றன. ஜான் நியூட்டன் என்பவர் 18ஆம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் அடிமை வியாபாரத்தில் ஈடுபட்டவர். அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து கருப்பின மக்களை கப்பலில் கடத்தி வந்து வெள்ளை இன முதலாளிகளுக்கு அடிமைகளாக விற்கும் கொடூர வியாபாரத்தில் ஈடுபட்டவர். தன்னிடமிருந்த தோளால் செய்யப்பட்ட பெல்ட்டால் எத்தனையோ கருப்பின மக்களின் முதுகை உடைத்தவர். ஒரு முறை கப்பலின் தன் அறையில் விவிலியத்தை வாசித்துக் கொண்டிருந்த போது இறை வார்த்தையால் தொடப்பட்டார். தான் செய்து வந்த தொழில் எவ்வளவு கேவலமானது, அவலமானது என்பதை உணர்ந்தார். மனம் மாறினார். அமேசிங் கிரேஸ் என்ற புகழ்பெற்ற பாடல் வரிகளை எழுதினார். பின்னாளில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அடிமை வியாபாரத்தை ஒழிப்பதற்கான சட்டத்தை கொண்டு வருவதில் முக்கிய பங்கு ஆற்றினார். ஜெபம். இறைவா, உம்மிலிருந்தும் பிறரிலிருந்தும் எங்களை அந்நியப்படுத்தி எங்களை தொலைக்கும் ஒவ்வொரு முறையும் நீர் எங்களை பரிவன்போடு தேடி வருகிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள வரம் தாரும். ஆமேன்.